நிலா, பல்லவன் 3 பேருமே சேர்ந்து போயிட்டு இருக்காங்க. போயிட்டு அந்த பஸ் ஸ்டாண்ட்ல அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு அப்படியே வழிய வழிய பேசுறாரு. இங்க பாருங்க, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு சோழன் பேசிட்டு இருக்காரு. அதை பார்க்கும்போது அப்படியே நிலாக்கு பயங்கரமா கோவம் வருது. அப்படியே பாக்குறாங்க, டென்ஷனாவே இருக்காங்க. திரும்பி திரும்பி சோழன் பாக்குறாரு, என்ன அவ டென்ஷனா இருக்காளா, அப்பா சூப்பர், என் மேல அவளுக்கு பயங்கர பாசம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம், அப்பதான் அவளுக்கு கோவம் இன்னும் கொஞ்சம் அதிகமா வரும் அப்படின்னு சோழன் அந்த பஸ் ஸ்டாண்ட் அக்க பொண்ணுகிட்ட பேசிட்டே இருக்காரு. நிலாக்கு கடுப்பு தாங்க முடியல. இங்க பாரு பல்லவா, நான் இதுக்கு மேல இங்க இருக்கல, இந்த கன்றாவிலாம் என்னால பார்க்க முடியாது, நான் ஆட்டோ பிடிச்சி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிக்கிறாங்க. அப்படியே சோழன் பாக்குறாரு, என்ன இவ எஸ்கேப் ஆக பாக்குறா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து ஆட்டோ பிடிச்சி அப்படியே போயிடுறாங்க. என்ன அதுக்குள்ள போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கறாரு. ஆமாண்ணே, நீ பண்ற அக்க போருக்கு யார் இருப்பா, எதுக்காக நீ இப்படி அண்ணியை வெறுப்பேத்திட்டு இருக்க அப்படின்னு பல்லவன் கேட்கறாரு. இங்க பாருடா பல்லவா, இதுல ஒரு அர்த்தம் இருக்குடா, அவளுக்கு என் மேல எவ்வளோ பாசன்னு எனக்கு இப்ப தெரியுது இல்ல, அவ நடிக்கிறா, என் மேல அவளுக்கு லவ் எல்லாம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாரு. சரிண்ணே சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. நிலா வந்து அங்கேருந்து அப்படியே ஸ்பீடா வராங்க வீட்டுக்கு. வந்த உடனே எல்லாத்தையுமே எடுத்து சரி பண்றாங்க, துணியெல்லாம் எடுக்கிறாங்க, வீட்டெல்லாம் சூப்பரா அழகா க்ளீன் பண்றாங்க. அங்க வந்து சோழன் அப்படியே பாக்குறாரு, என்ன நிலா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இவ்வளோ பரபரப்பா வேலை பார்க்குறீங்க, இங்க இருக்க துணி எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறீங்க, க்ளீன் பண்றீங்க, அதுவா நான் சொல்றேன், நான் சொல்றதெல்லாம் நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. நீ சோழன் வந்து எல்லாத்தையும் செய்யறாரு. இதை எடுங்க அதை எடுங்க, இந்த இடத்த க்ளீன் பண்ணுங்க அந்த இடத்த க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. பாத்திரத்தெல்லாம் போய் தேய்க்கிறாங்க, எல்லாமே க்ளீன் பண்ணி முடிக்கிறாங்க. ஆமா எதுக்கு வீட்டெல்லாம் இப்படி க்ளீன் பண்றீங்க அப்படின்னு பல்லவன் கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை, இன்னைக்கு சேரா அண்ணன் இருக்கார்ல, அவர் வந்து மாப்பிள்ளை வந்து பார்க்கறதுக்காக பொண்ணு வீட்டுல இருந்து வராங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. பாண்டி எல்லாருமே என்ன நீ சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா இன்னைக்கு வராங்க, எல்லாமே அண்ணன் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காரு, நாம நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். வர எல்லா கல்யாணமே தடைப்பட்டு போயிட்டே இருக்கு, கண்டிப்பா அந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், நம்ம எல்லாருமே ஒத்துழைக்கணும் அப்படின்னு நிலா சொல்றாங்க. அதே மாதிரி வராங்க பொண்ணு வீட்டுல இருந்து வந்து அப்படியே பாக்குறாங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, இங்கே பாருங்க என் பொண்ணு பற்றி எல்லாத்தையும் நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. என்னென்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் எல்லாருமே கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சமாளிக்கிறாரு அந்த இடத்துல. மாப்பிள்ளெல்லாம் பார்க்குறாங்க. ஓகே எனக்கு இந்த வீடெல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க இதெல்லாம் பிடிச்ச மாதிரி மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. எங்கள் அண்ணன் ரொம்ப ரொம்ப நல்லவர், அவங்க உங்கள் பொண்ணை நல்லா பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சோழனும் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க பொண்ணை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் உங்ககிட்ட நாங்கள் சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த புரோக்கர் சொல்கிறாரு. சரிங்க, நீங்கள் ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, வந்து பாருங்கள், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போகும்போது கேட்குறாரு, என்னென்ன என்னதான் பண்ணியிருக்க, எந்த பொண்ணு அது, வராங்க உன்னை பார்க்குறாங்க போகிறாங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியவே இல்லை, ஏன்னா நீயே இதெல்லாம் பண்ண, அந்த பொண்ணு எப்படி இருப்பாங்க, நீ பார்த்துருக்கியா, உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. ஆமாம் சோழா, நான் வந்துட்டு ஒரு ஹோட்டலில் வர வச்சு அந்த பொண்ணை நான் அவகிட்ட பேசினேன், பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்ன நீயே பொண்ணு பார்த்துக்கிற, ஒன்றுமே புரியல, எதுவுமே ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை பாண்டி, உனக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்ல, நீ வானதியை கல்யாணம் பண்ணிட்டு நீ நல்லா இருக்கணும், என்னால் உன் கல்யாணம் நிற்கக்கூடாது, அதனால தான் நான் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். பொண்ணுலாம் ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, டிவோர்ஸ் ஆன பொண்ணை கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக இவனுக்கு யாருமே ஒத்துக்க மாட்டானுங்க, இவனுங்களுக்கு தெரியாமலே எப்படியாவது கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. என்னடா எதுவும் யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு.